நவராத்திரியோட சிறப்புகள் என்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
பெண்கள் உங்களுடைய மனசுல எந்த மாதிரியான கொடுமைகள், எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணும் பொழுது, இந்த ஒன்பது நாட்கள் தொடர்ந்து பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது ஒன்பது நவ கிரகங்கள், ஒருவருடைய ஜாதகத்துல ஒன்பது கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த ஒன்பது கிரகங்களுமே ஒருவருக்கு நன்மையை செய்ய முடியாது அப்படிங்கிறது அதை விட உண்மையான விஷயம். ஆனால் இந்த நவராத்திரி திருநாளில் தொடர்ந்து ஒன்பது நாள் நீங்க வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒன்பது நவ கிரகங்களுமே
வணக்கம். Rajayogam டிவியில ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி பார்த்து ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளுக்கான சரியான பதில்களை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில கிட்டத்தட்ட திருவிழா காலகட்டம்னு சொல்லலாம். வீடுதோறும் ஒவ்வொரு பண்டிகைகள் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு சிறப்பான தினத்தோட சிறப்பான பலன்களை பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதற்கான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Doctor K Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். ஒவ்வொரு முறையும் ஆன்மீக தகவல்ல ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை எங்களுக்காக எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். அந்த வகையில நவராத்திரி, நவராத்திரின்னு சொன்னா ஒன்பது நாட்கள் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். பெண்களுக்கான நாட்கள்ன்றதும் புரியுது. அதை தாண்டி நவராத்திரியோட சிறப்புகள் என்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாகவே நவராத்திரி சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகளுக்கு நங்கூரம் பாய்ச்சின மாதிரி மிகப்பெரிய நன்மையான சிறப்புகள் இருக்கிறதாக சாஸ்திரம் உண்மையாகவே சொல்லி வச்சிருக்குது. நவராத்திரி சிறப்புகளை வந்து சுருக்கமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆண்களுக்கு சிவராத்திரியும் பெண்களுக்கு நவராத்திரியும் உன்னதமான விஷயமாக உயர்வான கருத்தாக ஆன்மீக சாஸ்திரத்தில் அற்புதமாகவே பொறிக்கப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட நவராத்திரி சம்பந்தப்பட்ட நாட்களில் வந்து பெண்கள் உங்களுடைய கும்பியில் வந்து, அதாவது உங்களுடைய மனசில் எந்த மாதிரியான கொடுமைகள், எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணும் பொழுது, இந்த ஒன்பது நாட்கள் தொடர்ந்து பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது ஒன்பது நவ கிரகங்கள், ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த ஒன்பது கிரகங்களுமே ஒருவருக்கு நன்மையை செய்ய முடியாது அப்படிங்கிறது அதை விட உண்மையான விஷயம். ஆனால் இந்த நவராத்திரி திருநாளில் தொடர்ந்து ஒன்பது நாள் நீங்கள் வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒன்பது நவ கிரகங்களுமே ஒரே மாதிரியான நன்மைகளை செய்யக்கூடிய அல்லது தீமைகளை செய்யக்கூடிய ஒரு சில கிரகங்கள் கூட, அதாவது பாதகமாக செயல்படக்கூடிய ஒரு சில கிரகங்கள் கூட சாதகமாக செயல்படக்கூடிய சந்தோஷமான வரங்களை இந்த நவராத்திரி பிரார்த்தனை நிச்சயமாக நல்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
நவராத்திரியில வைக்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு இவ்வளோ பலன் இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க சார். அந்த பிரார்த்தனையை எப்படி மேற்கொள்ளணும்?
பொதுவாகவே நவராத்திரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த ஒன்பது நாள் பிரார்த்தனை வைக்கிறோம் இல்லையா, அந்த ஒன்பது நாள் பிரார்த்தனைகள்ல இந்த நாள் இந்த தேவியை கும்பிடணும், இந்த நாள் வந்து இரண்டாவது நாள் அந்த தேவியை கும்பிடணும் அப்படின்னு ஒரு வரமுறையை வகுத்து வச்சுக்கக்கூடிய சூழல் ஆன்மீக ரீதியாக இருந்துகிட்டு இருந்தால் கூட, அதாவது கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கக்கூடிய யதார்த்தமான உள்ளங்கள் வந்து இந்த ஒன்பது நாளும் எந்த தேவையாக இருந்தாலும் நீங்கள் வழிபாடு வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் மட்டுமல்ல, உன்னதமான விஷயமாகவே இருந்துட்டு இருக்குது. இந்த நாளில் இந்த தேவையைத்தான் கும்பிடணும் அப்படிங்கிற வரமுறை கிடையாது. உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எந்த மாதிரியான பிரார்த்தனைகளாக இருந்தாலும் அமைதியான தெய்வங்களையும் ஆத்மார்த்தமான தெய்வங்களையும் ஆக்ரோஷமான தெய்வங்களையும் தொடர்ந்து ஒன்பது நாள் வழிபாடு வச்சுக்கக்கூடிய விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும், குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்கண்ட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய அம்சங்களை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆக முதல் நாள் நீங்கள் சாந்தமான தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டாலும் அடுத்த நாள் வந்து ஆக்ரோஷமான தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கக்கூடிய இந்த ஒன்பது நாளுமே கலந்து பிரார்த்தனைகள் வச்சுக்கும் பொழுது சிறந்த நன்மைகள் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை யாராக இருந்தாலும் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது பொதுவான விதியாகவே இருந்துட்டு இருக்குது. நிறைய பேர் நவராத்திரி சம்பந்தப்பட்ட தினங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் கொள்ளு வச்சு வழிபாடு வச்சுக்கக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்குது. அது சந்தோஷமான விஷயம். உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ வேலை நிமித்தமாகவோ வெளியூர் பயணமாகவோ உங்களுடைய வீட்டில் கொலு வைக்க முடியாத அமைப்பில் உள்ளவங்க வந்து நம்ம கொலு வைக்கலையே அப்படிங்கிறதுக்காக பதபதைக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். சாதாரணமாகவே அம்மன் சன்னதியில் அர்ச்சனை பண்ணி அம்மன் சன்னதியில் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை வந்து உங்களுடைய நெத்தியில வச்சுக்கிட்டு திருமணமான சுமங்கலிகள் மாங்கல்யத்துக்கும் அந்த அம்மன் சன்னதியில் இருக்கக்கூடிய அந்த மங்கள பொருட்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மனம் நினைத்த நல்ல குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷமான ஒரு அமைப்புகள் கிடைக்கக்கூடிய சாத்வீகமான ஒரு சந்தோஷம் மிளிரக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் நாளும் பொழுதும் வாழும் முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ஒன்று. அதே சமயத்தில் நவராத்திரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து வழிபாடு வச்சுக்கும் பொழுது இந்த ஒன்பது நாள்லையும் வந்து ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் வச்சுக்கலாம். உதாரணமா நமக்கு திருமண வயசு வந்து திருமணம் ஆகல, திருமணத்துக்கு உண்டான வரன் வருது, ஆனால் வரன் வந்து உறுதியாகல அப்படின்னு கவலைப்படுறவங்க அந்த நவராத்திரி கொலுவில் பல்வேறு பொம்மைகள் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மங்களகரமான பொம்மைகள் என்று சொல்லக்கூடிய இந்த மேளம் கொட்டுற மாதிரி பிபி ஊதுற மாதிரி பொம்மைகளை நவராத்திரி கொலுவில் வைக்கிறது கண்டிப்பாக திருமண தடைகளை விளக்கும். அதே மாதிரி நவராத்திரி கொலுவில் வந்து நீங்க புதிய தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் இருந்து அந்த தொழிலை ஆரம்பிக்க முடியாமல் இருந்ததுனாலோ அல்லது ஆரம்பித்த தொழில் வந்து நல்ல முறையில் நடக்காம இருந்தது அப்படின்னாலோ அந்த தொழிலுக்கு கடன் வாங்கி முதலீடு போடக்கூடிய சூழல் இருந்தது அப்படின்னாலோ அந்த மாதிரி உள்ளவங்க வந்து நீங்கள் என்ன தொழில் செய்யறீங்களோ, உதாரணமாக கல்வி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறீங்கன்னு வைங்களே, ஒருவர் வந்து கல்லூரி வச்சிருக்கிறாரு, கல்வி சம்பந்தப்பட்ட நிறுவனம் வச்சிருந்தாருன்னு வைங்களே, புத்தகம் சம்பந்தப்பட்ட பொம்மைகளை, புத்தக உருவத்தில் இருக்கக்கூடிய பொம்மைகளை கொலுவில் வச்சு வழிபாடு வச்சுக்கிறத சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஒருவருக்கு வந்து தீராத கடன் தொல்லை இருந்துன்னு வைங்களே, ஒரு பேப்பர்ல வந்து கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எழுதி வச்சு இந்த கடனுக்கு தீர்வு கிடைக்குங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில வந்து செல்வம் கிடைக்கணும் அப்படின்னா குபேர சம்பந்தப்பட்ட குசேல சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பொம்மையாக வச்சுக்கலாம். அதே மாதிரி லட்சுமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வழிபாடு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒருவருடைய வாழ்க்கையில வந்து தீராத நோய் இருந்துன்னு வைங்களே, அந்த தீராத நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மருத்துவத்தில் நல்லதொரு நிவர்த்தி அல்லது மகத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மருத்துவ சம்பந்தப்பட்ட உபகரணங்கள்ல ஏதாவது ஒரு பொம்மையை வாங்கி உருவமாக வச்சு வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த மாதிரியான சொந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குதோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த உருவ பொம்மைகளை நவராத்திரி கொலுவில் வச்சு வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கும் பொழுது விழி பிதுங்கி நிற்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறது நவராத்திரி சம்பந்தப்பட்ட சிறப்புகள்ல மிகப்பெரிய பொறுப்பான சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நவராத்திரி பிரார்த்தனைக்கு இவ்வளோ பலன் இருக்கு, அது மட்டும் இல்லாம வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொம்மைகளுக்கு கூட இவ்வளவு தாத்பரியம் இருக்குன்றது நீங்க சொல்லும் போது தான் சார் புரியுது. நன்றி. நேர்களே, இந்த நவராத்திரிக்கு எப்படிப்பட்ட வழிபாடை மேற்கொள்ளணும், என்ன மாதிரியான பொம்மைகள் வைக்கலாம், இந்த மாதிரி பல தகவலை இன்னைக்கு நிகழ்ச்சியில நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த பதிவு ஒரு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாருமே கமெண்ட்ஸ் மூலியமா பல விதமான கேள்விகள் கேட்குறீங்க. கமெண்ட் பண்றது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நன்றி.